இது உங்க அப்பா நம்பினாரு, உங்க தாத்தா நம்பினாரு. சோறு வேணுமா நம்ம இன்னைக்கு எல்லாத்துக்கும் மதியம்? இப்போ நான் சொல்றதெல்லாம் நம்பிதான் ஆகணும். சிவன் கோயிலுக்கு போனால் சிவன் கோயிலுக்கு மட்டும்தான் போகணும். தெரியாத நம்ம கூட பெருமாளை பாத்துறாத. பேயை காட்டினா நம்புறான், கடவுளை காட்டினா நம்ப மாட்டான். இந்த உலகில், இந்த பிரபஞ்சத்தில் ஒரு துரும்பு, ஒரு அணு அசையணும்னா கூட அருள் என்ற ஒன்று வேண்டும். அருள் அப்படின்னா என்னன்னா, பேருந்தில் இன்னைக்கு எல்லாம் பயணப்படுறோம், எல்லா இடத்துக்கும் எல்லாரும் போகிறாங்க வராங்க. இதில் ஒரு விபத்து நடக்குது ஒருத்தருக்கு அப்படின்னா, அந்த விபத்து வந்து க்ஷண நேரத்தில் நடந்துடும். ஒரு செகண்ட், நூலிலையில் தப்பிச்சிட்டாரு, ஒரு செகண்ட் திரும்புறதுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? அப்போ இந்த ஒரு க்ஷணத்தினுடைய அருமை யாருக்கு தெரியும்னா, விபத்தில் சிக்கனவனுக்கு தான் தெரியும், அதுலேருந்து தப்பிச்சவனுக்கு தான் தெரியும். அப்பா ஒரு செகண்ட் ஜஸ்ட்டுப்பா தப்பிச்சிட்டேன், இல்லைன்னா அன்னைக்கே செத்துருப்பேன்பா, பார்த்துருப்போம். பல பிறவிகளில் கொண்ட ஏக்கத்தினால் அந்த ஏக்கம் இந்த உயிரை கடந்து மேவி நிற்கக்கூடிய அந்த ஆன்மா பல உடல்கள் எடுத்து உயிர்களை கடந்து, பல பெற்றோர்களை பார்த்து பல தேகங்களை கடந்து அந்த ஏக்கமெல்லாம் பூர்த்தியாகும் பொருட்டு தான் இந்த ஞான விஷயங்களை எல்லாம் கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வேடிக்கை பார்க்க வந்தவனுக்கு சத்தியம் புலப்படாது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ வெறுமனே வேடிக்கை பார்க்க வரும்போது நமக்கு ஞானிகளும் மகான்களும் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் முட்டாள்தனமாகவும் கேளிக்கையாகவும் தான் தெரியும். ஏன்னா எனக்கு அனுபவம் இல்லை, எனக்கு உள்ளார்ந்த தேடுதல் இல்லை, எனக்கு ஏக்கம் இல்லை, நான் அதை போன்று அடைய வேண்டுங்கிற ஆர்வம் இல்லை. அப்படிங்கிறப்ப எந்த சத்தியமும் நமக்கு புலப்படாது. ஏனென்றால் சத்தியம் என்பது நான் சொல்லி உங்க நீங்கள் புரிஞ்சுக்கிற விஷயம் கிடையாது. நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதை கேட்குறீங்க, ஆ சரிங்க சரிங்க ஓகே, இது என்ன பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. ஏன்? எப்போது நான் அதை உங்ககிட்ட சொல்கிறேனோ அப்போவே அந்த சத்தியமானது அசத்தியமாக மாறிவிடும். வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. ஒரு சாப்பாடு சாப்பிட்டோமா, காலையில் பொங்கல் சாப்பிட்டியா, எப்படி இருந்துச்சு?
உப்பு இல்லாம.
உப்பு இல்லாமல் இருந்துச்சு. ஆ வெரி குட். சரி, வேற எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்ததுன்னா எப்படி நல்லா இருந்துச்சு?
முந்திரி பருப்பு போட்டிருந்தோம்.
ஆ பருப்பு போட்டு, ஆமா நல்லா இருந்தால் எப்படின்னு கேட்குறேன், நீ பருப்பு போட்டிருக்காங்க உப்பு இல்லைன்னு சொல்கிற, அதெல்லாம் சொல்லாத. நல்லா இருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சு?
சாப்பிட்ற மாதிரி.
சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதான் நல்லா இருக்கிறது எப்படி சொல்லுவ? சுவைனா சுவை எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்ததுங்க? என்னங்க இத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க, ஒருத்தரால கூட சொல்ல முடியலையே அந்த பொங்கல் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த பொண்ணு சொன்னா உப்பு இல்லைன்னா, சரி உப்பு இல்லைன்னா எப்படி இருந்துச்சு? உப்பு இல்லைல்ல எப்படி இருந்துச்சு?
சப்புனு.
சப்புன்னா அப்ப எப்படி இருந்துச்சுன்னா என்னென்னமோ சொல்ற, எப்படி இருந்துச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறியா?
அந்த சப்புனு எப்படி இருந்துச்சுன்னு கேக்குறாரு.
ஆ அப்ப நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, கடவுளை காட்டுறா, கல்லுலேருந்து வெளியே கொண்டு வாடா, எடுத்துட்டு வாடா.
தெரியல அப்ப கம்முனு.
கடவுளை காட்டுறதா? இதான் அந்த கல்லுல இருப்ப கல்லு தான்டா அது, கடவுள் எங்க காட்ட முடியாது. இதே பேயை கொண்டாந்து காட்டு, ஆ பேய் பயந்து ஓடிடுவான். பேயை காட்டினா நம்புறான், கடவுளை காட்டினா நம்ப மாட்டான். பிறப்பினுடைய அடிப்படையில் தான் நம்ம இந்த பக்தி அமையும். பிறக்கும்போதே கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்திருந்தா எங்கம்மா போவேன்? ஒரு இஸ்லாம் சமய குடும்பத்தில் பிறந்திருந்தா மசூதிக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. அப்போ இது வந்து நான் தேர்ந்தெடுக்கவில்லை, என்னுடைய பிறப்பு முடிவு செய்தது. எதை முடிவு செய்தது? நான் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறது முடிவு செய்யப்பட்டது. இது பிறருடைய நம்பிக்கைகளை என் மேல் கொடுத்து அந்த நம்பிக்கைகளின் அடிப்படையில் நான் போயிட்டு இருக்கேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. இவ்வளோ கதை எதுக்கு பார்த்தோம்னா, இது நான் முடிவு செய்யலை, காலங்காலமாக முன்னோர்கள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க, அதை நான் நம்புகிறேன். ரைட்டா? அப்போ இந்த மார்க்கமானது நம்பிக்கையின் சார்ந்த ஒன்று. இது என்ன நம்பிக்கை? அடுத்த கேள்வி. தன்னம்பிக்கையா, அவநம்பிக்கையா, இல்லை மூட நம்பிக்கையா? ஒரு நம்பிக்கைன்னா அது என்ன நம்பிக்கைன்னு இருக்கும்ல. பிறரிடமிருந்து கடன் வாங்கப்பட்ட நம்பிக்கை. இது உங்க அப்பா நம்பினாரு, உங்க தாத்தா நம்பினாரு. சோறு வேணுமா நம்ம இன்னைக்கு எல்லாத்துக்கும் மதியம்? இப்ப நான் சொல்றதெல்லாம் நம்பிதான் ஆகணும், சரிங்களா? எழுதுங்க. இது கடன் வாங்கப்பட்ட நம்பிக்கை. நம்பாம போயிருவியா நீ வீட்டுக்கு? ரெண்டு நாள் எங்கேயும் போக முடியும். நம்புறேன், நீங்க எது சொன்னாலும் நம்புறேன் சார். வேற சரண்டர் ஆயிட்டா. சோறு முக்கியம். அப்ப இந்த கடன் வாங்கப்பட்ட நம்பிக்கை வாழ்க்கைக்கு உதவாது. ஒரு தீபத்தை உங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன், ஒரு விளக்கு. என்ன சொல்லி கொடுக்குறேன்? இந்த விளக்கை எடுத்துக்கிட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டு கூட போப்பா, உனக்கு ஒன்றும் ஆகாது, எந்த ஆபத்தும் வராது அப்படிங்கிறேன். நீங்களும் தைரியமா கொடுப்பா தீபத்தைன்னு விளக்கு வாங்கிட்டீங்க, கையில் வாங்கிட்டீங்க, போய்கிட்டே இருக்கிறீங்க. ஆ அண்ணன் சொல்லியிருக்காரா, இதை வச்சுட்டு சுடுகாடு கூட போகலாம், போயிட்டே இருக்கிறீங்க. சின்னதாக ஒரு காற்று வந்து விளக்கு அமைஞ்சு போச்சு. என்னடா விளக்கு அமைஞ்சு போச்சு, விளக்கு எரி, விளக்கு எப்படியாவது எரிஞ்சிரு. எனக்கு இந்த விளக்கினுடைய சூட்சுமம், டெக்னாலஜி எப்படி விளக்கு எரியுங்கிறது தெரியல, நெருப்புன்னு என்னன்னு தெரியல. ஏன் இந்த விளக்கு நான் கடன் வாங்கிட்டு வந்த விளக்கு. அப்ப நீங்கள் நம்பிக்கைகளையும் கடன் வாங்கி கொண்டு போனால் ஒரு கட்டத்தில் அது சிதைந்து போகும்போது தடுமாறி போயிடுவீங்க. இப்போ புரியுதுங்களா ஏன் ஒருத்தரை ஒரு மதத்திலேருந்து இன்னொரு மதத்துக்கு ஈஸியாக மாத்துறோன்னு? அதனால தான் பாருங்களேன், பக்தி மார்க்கத்தில் நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. என்ன, சிவன் கோயிலுக்கு போனால் சிவன் கோயிலுக்கு மட்டும்தான் போகணும், தெரியாத நம்ம கூட பெருமாளை பாத்திராத, பெருமாள் பிடுங்கிட்டு விட்டுருவாருமா. என்னடா வம்பா இருக்குது, ரெண்டுமே சாமி தான், இங்கே போயிட்டு அங்கே போகக்கூடாது. சரி அப்படி போவாங்க, இப்படியே போவாங்க. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாறிடுவாங்க. மாறிட்டு இந்த கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. இந்த குறிப்பிட்ட சாமியை மட்டும் இந்த கிழமை இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு கும்பிட்டுன்னு எல்லாம் வந்துடும். அந்த சாமிகிட்ட கொஞ்ச நாள் போவாங்க. ட்ரெண்டு மாறிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் இந்த இந்த சாமிகிட்ட போகிறது, அப்புறம் அந்த நாள் அந்த சாமிகிட்ட போகிறது. இந்த ரெண்டு சாமி சரியில்லை, மூணாவது ஒரு சாமி உருவாக்குவோம். இப்படி மாறிக்கொண்டே இருக்கும். ஏன்? அந்த விளக்கு அமைஞ்சு போனால் என்ன, இன்னொரு விளக்கு வாங்கு, இந்த விளக்கு அமைஞ்சு போனால் என்ன, இன்னொரு விளக்கு வாங்கு, இப்படி மாற்றிக்கொண்டே இருக்குமே தவிர நிரந்தர தீர்வு ஆகாது. ஏன்? எனக்கு புரியல, இது எப்படி இது எப்படி இந்த விளக்கு உருவாக்கினேன், தீபம்னா என்ன, எண்ணெய்னா என்ன, திரினா எனக்கு தெரியல, அதனால கடன் வாங்கிக்கிட்டே இருக்கேன் மாற்றி மாற்றி. இப்போ முழுமையான அறிவு பூர்ணத்துவம் பெறும்போது என்ன பண்ண மாட்டோம்?
கடன் கடன் வாங்க மாட்டோம்.
ஏமாறவே மாட்டோம். பூர்ணத்துவம் உண்டாக வேண்டும். அறிவானது பூர்ணத்துவம் ஆகணும். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
மத்தவங்க சொல்றதை நம்ம
நீங்க இங்க ரெண்டு நாள் வகுப்பு வந்தோமா, சரி, அங்க ஒரு குடுமி சாமியார் இருக்காரா, குடுமியை குடுமியை பிடிச்சி ஆட்டி விளக்க சொல்றாரு, வா அங்க ரெண்டு நாள், அப்புறம் அவரை விட்டா இன்னும் ரெண்டு நாள், இன்னும் ரெண்டு நாள், இப்படி ஓடிக்கிட்டு தான் இருக்குமே தவிர நம் அறிவு பூர்ணத்துவம் பெறாத வரை நமக்கு என்ன ஆகாது, தேடுதல் நிற்காது, தேடிக்கிட்டே இருப்போம்.
தெளிவாக.